இந்தியா தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி வட்டத்துல உள்ள நம்ம மேல செவல் இது சார்ந்து இருக்கிற நம்ம விவசாய பெருமக்கள் வந்து வாழை விவசாயம் செய்யறாங்க. அந்த வாழை விவசாயத்துல வந்து ஏகப்பட்ட இன்னிடங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாழை வந்து மொத்தத்தும் இயற்கை சீற்றத்தினால் அவ்வளவு சேதமடைஞ்சிட்டு, இந்த சேதமடைந்த மக்களுக்கு நிவாரண நிதியாக நம்ம தமிழ்நாடு, நம்ம அடுத்த மாநிலம், அடுத்த நாடு, வெளிநாடுகள்ல பல மாநில மக்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உண்டு பண்ணுற காசு பணங்கள்ல ஒரு பகுதியா இந்த ஏழை இந்த விவசாயிகளுக்கு வந்து கொடுக்கணுங்கிற எண்ணங்களோட அவங்க மன முன் வந்திருக்காங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம். இது வரைக்கும் நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னால கொடுத்தது கொடுக்க போறது இன்னும் வர இருக்குது. அதாவது அபுதாபியில நம்ம தமிழ் வாழ் மக்கள் அங்க வந்து கூடி சார்ந்திருந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பணம் போட்டு இந்த விவசாய பெருமக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு உருவாயிருக்கு. அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான அமௌண்ட் இந்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பணியை இறைவன் எங்களிடம் கொடுத்திருக்கிறாரு. நாங்க அந்த பணி நாங்க எப்படி செய்ய போறோம் அப்படின்னா, எந்தெந்த மக்களோட வாழை சேதம் அடைஞ்சிருக்கோ அந்த மக்களுக்கு உரிய ஆளுக்கு கரெக்டான அவங்களோட வீடு தேடி போய் கொடுக்கணுங்கிற எண்ணங்களை நாங்க முன்னெடுத்து இந்த செய்ய வந்திருக்கோம். இப்ப இந்த அமௌண்ட் எல்லாமே வந்து எங்களோட காசு இல்ல, இறைவன் போல மக்கள் இருந்து கொடுக்குறாங்க. நாங்க கருவி போல மக்களுக்கு குடும்பம் வீடு வீடா கொண்டு போய் கடத்தலாங்கிற எண்ணங்களோட இருக்கும். நீங்களும் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்திருந்து மக்களுக்கு இந்த பணியை செய்வோம். ஏன்னா இது இறைவன் செய்யற பணி. ஏன்னா இறைவனோட காரியத்துக்காக இந்த பூமியில ஒரு கருவி போல செயல்பட்டு இருக்கிற அந்த விவசாய பெருமக்களுக்கு ஒரு இழப்பீடு அப்படின்னா அவங்களால தாங்க முடிய சக்தி அவங்க கிட்ட இல்ல, துளியளவு இல்ல. நம்மளோட வாழ்வை இழந்துடக்கூடாதுங்கிறதுனால அவங்களோட ஆறுதலான அமௌண்ட் நம்மளால பெரிய அமௌண்ட் கொடுக்க முடியாது. ஏதோ சின்ன குட்டி சின்ன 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 சிறு அமௌண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க இதை மாத்தி அடுத்த பருவத்துக்கு ஏதாவது முதலீடு பண்ணதுக்கு உதவியா இருக்குங்கிற எண்ணங்களை நாங்க முன்னெடுத்து இந்த செயல்பட பண்ண போறோம். வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து இருந்து இந்த மக்களை ஒரு ஆறுதல் படுத்துவோம். வாழ்த்துக்கள்.